அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, 2 மணி நேரம் தாமதமாக வந்தும் கூட மிக பொறுமையாக எழுச்சியோடு உற்சாகத்தோடு உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம், மாற்றத்திற்காக நிற்கின்றோம், தாமரையை கோயம்புத்தூரிலே மலர வைக்கின்றோம் என்று உறுதி கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் முதலில் தாமரை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். நம் நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் எப்படி இருக்க வேண்டும், யாராக இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல். ஆனால் நமக்கு அந்த பிரச்சனை எதுவுமே இல்லைங்க. நாம் யாரையும் புதிதாக தொடர போவது கிடையாது. 10 ஆண்டு காலமாக நம்முடைய பிரதமராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் அற்புதமான ஆட்சி, நல்ல ஆட்சி, எல்லா மக்களையும் முன்னிலைப்படுத்தி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நாம தெளிவா இருக்கிறோம். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் 5 ஆண்டு காலம் 2024 இன்னும் பலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். 2014 283 எம்பிக்கள், 2019 303 எம்பிக்கள், 2024 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி பிரதமர் அவர்கள் அமர்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் நமக்கு இல்லை. அதே நேரத்தில் பிரதமர் அவர்கள் பலமாக இங்கே அமரும் பொழுது கோயம்புத்தூருடைய குரலும் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். கோயம்புத்தூருடைய குரலுக்கு அங்கே மரியாதை இருக்க வேண்டும். கோயம்புத்தூருடைய குரல் முதன்மையாக இருக்க வேண்டும். அது எல்லாவற்றையும் தாண்டி கோயம்புத்தூருடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்பட வேண்டும் என்று நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளராக உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று உங்களுடைய குரலாக பாராளுமன்றத்தில் இருந்து நம்ம ஊருடைய பிரச்சனை இன்னைக்கு பாருங்க, எனக்கு பின்னாடி பேசினாங்க. ஒரு காலத்துல வந்து யாராவது கோயம்புத்தூர் வந்து என்ன சொல்லுவாங்க, ஐயா அன்னைக்கு கோயம்புத்தூர் போறீங்க, அந்த பாட்டில் கொஞ்சம் சிறுவாணி தண்ணி பிடிச்சி வந்துருக்கானே குடிச்சு பார்ப்போம் அப்படிமா. வேற ஊர்ல இருந்து யாராவது கோயம்புத்தூருக்கு வந்தா கோயம்புத்தூர் நம்ம ஊர் சிறுவாணி தண்ணி கொடுத்துருவாங்க, கொஞ்சம் குடிச்சு பாருங்க. இன்னைக்கு கடைசியில் நம்மளையே பாட்டில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டாங்க. 10 ஆண்டு காலமாக உங்க ஆட்சி நடத்தி சுற்றி இத்தனை அணைகள் இருந்து இந்த திராவிட கழகங்களுடைய ஆட்சி பாருங்க, 15 நாட்களுக்கு ஒரு முறை நமக்கு சிறுவாணி தண்ணி வரும் அளவுக்கு நிலைமை மோசம் பண்ணிருக்காங்க. 1445 கோடி ரூபாய் கோயம்புத்தூருடைய உள்கட்டமைப்புக்கு ஸ்மார்ட் சிட்டிக்கு மோடி ஐயா பணம் கொடுத்திருக்கிறாங்க. நீங்க நிற்கக்கூடிய ரோடுங்க, எல்லா ரோட்ல நிக்கிறீங்க, அப்படியே திரும்பி பாருங்க, எத்தனை குழியின் மீது நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீங்கன்னு பாருங்க. 1445 கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்கோம், என்னையா பண்ணீங்கன்னு கேட்டா அதானே இது அப்படிங்கிறாங்க. ஐயோ, செந்தில் கவுண்டமணி வாழைப்பழ ஜோக்குமாரில் இருக்கு, இவ்வளவு பணம் கொடுத்தும் கூட ஒரு சாலையை சீராக போட முடியவில்லை, கோயம்புத்தூருடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்தவில்லை, இன்னும் பழைய பஞ்சாங்கத்தை பாடிட்டு இருக்காங்க. அது அன்பு சகோதர சகோதரர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒரு முக்கியமான வேலை மோடி ஐயாவுடைய குரலாக இங்கே இருக்க வேண்டும். மத்திய அரசுடைய பணம் எல்லாம் முறையாக வந்திருக்கிறதா, மக்களுக்கு போய் சேருதா, மத்திய அரசுடைய திட்டங்கள் 100% திட்டங்கள் ஏழை மக்களுடைய வீட்டுக்கு சென்று எட்டி பார்க்கிறதா, இதையெல்லாம் பார்ப்பது ஒரு மிக முக்கியமான வேலை. அதனால் அன்பு சகோதர சகோதரர்களே, இந்த முறை 10 ஆண்டு காலம் மோடியினுடைய ஆட்சியில 2 முறையும் கூட நமக்கு கிடைத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மௌன விரதத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க. பார்லிமெண்ட்னாவே மௌன விரதமாக 10 ஆண்டு காலம் 2 பாராளுமன்ற உறுப்பினர். என்ன கம்யூனிஸ்ட் கட்சி நம்முடைய தோழர்கள் பாருங்க, 20 ஆண்டு காலமாக போட்டி போட்டுட்டு அவங்க தான் கோயம்புத்தூர்ல இருந்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தான் கோயம்புத்தூர்ல இருந்தாங்க, யாரும் விடவே இல்லை. அவங்க கோயம்புத்தூர் எங்கள் கோட்டை, எந்த காரணத்திற்கும் நாங்கள் விடமாட்டோம் என்று. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி ஐயா எங்களுக்கு சீட்டு வேண்டாங்கன்னே நாங்க வெளியே போயிடுறோம் அப்படின்னு. காரணம், இந்தியா மாறி இருக்கிறது, வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் எல்லாம் வளர்ச்சியை பத்தி பேசுறாங்க. வெறும் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் மட்டும் அரசியல தீர்வு இல்லைங்க ஐயா, வேலை செய்யணும்.
வேலை செய்யும். கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்கள் மீது ஒரு பெரும் மரியாதை இருந்தாலும் கூட, ஆனா இந்த காலகட்டத்தில் 2024 நாம் வளர்ச்சி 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 என்று பேசும் பொழுது மோடி ஐயாவுடைய பிரதிநிதியாக கோயம்புத்தூர்ல உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மோடியின் வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். முதல் பட்டன் EVM மிஷின்ல முதல் பட்டன். தாய்மார்கள் போய் தொழாவே வேண்டாம், அங்க லைட்டே சரியா இருக்காதுங்க அம்மா போலிங் ஸ்டேஷன்ல. அதை போய் இப்படி தொலை, எங்கப்பா தாமரை இருக்கு, முதல் பட்டனே தாமரை. நேரா போறீங்க, முதல் பட்டன் அமைச்சிட்டு வந்துட்டே இருக்கிறீங்க. அது அண்ணாமலை, மோடி, நம்முடைய தாமரை, தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லோருக்குமானது. நீங்க போற ஒரு ஒரு ஓட்டம் அது மோடி ஐயா கொண்டு போய் நாங்க கொடுத்துருவோங்கம்மா. அதனால 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை முதன்மை உறுப்பினராக கோயம்புத்தூர்ல இருந்து உங்கள் வீட்டு பிள்ளை நீங்கள் அண்ணாமலை அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற அன்பான வேண்டுகோளை வைத்து நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்களும் இருக்கின்றார்கள். ஐயா we Vasan அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர், இந்த பகுதியை சார்ந்தவர், மக்கள் பிரச்சனையை முழுவதும் அறிந்தவர். ரொம்ப ஆச்சரியம். அங்க பாருங்க ஐயா, அதுக்கு வரக்கு முன்னாடி இந்த ஜி ஸ்கொயர் ஒரு வேர் ஹவுஸ் வச்சிருக்காங்க ஐயா. ரோட்டை ஆக்கிரமிச்சு, ரோடு 5 அடி தான் இருக்கு, ரோட்டை ஆக்கிரமிச்சு காம்பவுண்ட் வால் போட்டிருக்கான். நான் கேட்டேன், ஏன்னா எம்பி எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ண இல்லைங்க, எம்பி வந்து ஆர்ப்பாட்டம் உட்காந்துட்டு போயிட்டாருனே. எம்பி வந்து அதெல்லாம் ஆர்ப்பாட்டம் உட்கார்ந்தாருனே, ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் உட்காந்துட்டு கிளம்பி போயிட்டாரு. அந்த சகோதர சகோதரர், நாம வந்தோம்னா அந்த ஆர்ப்பாட்டம் இருப்பீங்களா, அந்த காம்பவுண்ட் எடுத்து தூக்கி போட்டுருவோங்கிறீங்களா? காம்பவுண்ட் எடுத்து தூக்கி போட்டுருவோம். மக்கள் நடக்கிறதுக்கு ரோடு இல்ல, நீ என்ன ஜி ஸ்கொயர் கம்பெனிக்கு வந்து மக்கள் நடக்கிற ரோட்டுக்குள்ள நீ வந்து காம்பவுண்ட் வேலை போட்டு 5 அடி மக்களுக்கு விட்டுருக்க. அதனால ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஒரு காலத்துல தீர்வு கேட்டீங்க, அதெல்லாம் தீர்வு இல்லைங்க. அதெல்லாம் கேட்ட திமுக காரன் கேட்க மாட்டேன். அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பான வேண்டுகோள், இந்த நகரத்திற்கு ஏகப்பட்ட அநியாயம் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் சரி பண்ணுவோம். குறிப்பாக இந்த 33 மாத காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அவர்கள் ஏத்தாத விலை ஒண்ணுமே கிடையாது. எல்லாத்தையும் ஏத்திட்டாங்க. தயிரிலிருந்து, பாலிலிருந்து, மின்சார கட்டணத்திலிருந்து, சொத்து வரியிலிருந்து, குடிநீர் வரியிலிருந்து அனைத்தையும் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் நீங்கள் பதிலடி ஏப்ரல் 19ஆம் தேதி கொடுக்க வேண்டும். நமக்காக உழைக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டும். இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் அன்பு தொண்டர்கள் இருக்கின்றார்கள் என்று தெரிவித்து, நம்முடைய எல்லா கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறாங்க. ஐயா OPS ஐயா அவர்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழு சிங்காநல்லூர் பகுதியினுடைய எல்லோரும் இங்க இருக்கிறாங்க. கழக செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சுப்பிரமணியம் அவங்க இருக்கிறாங்க. எல்லா வார்டு செயலாளர்களுக்கு நாங்கள் அவர்கள் நன்றி தெரிவித்து, அதே போல நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் மிக கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். களத்தில் வீடு வீடாக ஏறி இறங்குறாங்க. அடுத்த 7 நாள் முக்கியமான 7 நாளுங்க. காரணம், இன்னைக்கு பத்திரிகை வந்து கேட்டாங்கன்னா இப்பவே மூக்குத்தெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? நான் சொன்னேன், தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கவுத்தினாலும் கூட கோவை மக்கள் மோடி ஐயாவின் பக்கம் தாமரையின் பக்கம் நிக்க போறாங்க. நீங்க பாருங்க, இந்த முறை பண அரசியலை கோயம்புத்தூர் மக்கள் அடித்து உடைக்க போகின்றார்கள். ஜூன் 4ஆம் தேதி சரித்திரம் படைக்க போறாங்க. ஆனா திமுக காரன் தங்க சுரங்கத்தில தோண்டிட்டு இருக்கிறாங்க, எங்கேயோ தோண்டி வந்து இங்க கொட்டலாம். அவன் இனத்தை கொட்டினாலும் கூட நாம ஓட்டு தாமரைக்கு முதல் பட்டனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, சுட்டரிக்கின்ற வெயில குழந்தை செல்வங்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்து, தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, வந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த 7 நாட்கள் நீங்க எனக்காக ஒரு 10 ஓட்டு வாங்கி கொடுங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவோம். ஏன் ஓட்டு போட்டுருவீங்க நான் சொல்றீங்கன்னா, 2 மணி நேரம் வெயில்ல யாருங்க சார் வந்து நிப்பாங்க?
யாருங்க சார் நிப்பாங்க? நீங்க எல்லாம் உங்க வேலையை விட்டுட்டு உங்களுக்கு வீட்டுல ஏதாச்சும் வேலை இருக்கும், ஆபீஸ்ல வேலை இருக்கும், வெளியே வேலை இருக்கும், எல்லாத்தையும் விட்டுட்டு 2 மணி நேரம் நீங்க ரோட்ல வந்து வெயில நிக்கிறீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு இங்கே தாமரையை கொண்டு வர வேண்டும், மோடி ஐயாவை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு வேள்வி இருந்தா மட்டும்தான் செய்தி. ஆனா உங்களுடைய ஓட்டு வந்துருங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க உங்க சொந்தக்காரங்க, உங்க உயிர் நண்பர், எல்லாருக்குமே உயிர் நண்பர் 2 3 பேர் இருப்பாங்களா ஐயா? ஒரு 2 4 பேர் இருப்பாங்க. என்ன சொன்னா 4 பேர் வந்து கேட்பாங்களா ஐயா? 4 பேர் வந்து கேட்பாங்க. உயிர் நண்பர் என்ன சொன்னாலும் தப்பாம அவங்கள்ட்ட கூப்பிட்டு இந்த முறை தாமரை மாத்தி ஓட்டு போடுப்பான், அண்ணாமலை தம்பிக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், கோயம்புத்தூர் நகரத்துடைய வளர்ச்சி ஒரு மூலமாக பார்ப்போம், மோடி ஐயாட்ட பேசியிருக்கோம். இந்த மாதிரி நீங்க எனக்கு ஒரு ஒருவருமே 10 ஓட்டு தாமரைக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேன். குறிப்பா தாய்மார்கள் நீங்க சொல்லணும், பக்கத்து வீட்டுல எல்லா இடத்துலையும் சொல்லணும். நீங்க தாமரைக்கு வாக்களிப்பது மட்டுமல்ல, 10 பேருக்கு தாமரைக்கு ஓட்டு போட சொல்லுங்க. மோடி ஐயாவுடைய வீடுல இருந்து குடிநீர்ல இருந்து அனைத்தையும் முழுமையாக 100% வீட்டு வாசல்ல கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு என்று சொல்லி எல்லோருக்கும் நன்றி தெரிவிப்பதை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.